இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒண்டர பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் பகுதியில இந்த காணி விற்பனைக்காக இருக்குது கோண்டாவில் பகுதியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியினுடைய இரண்டு பக்கம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது அதே நேரம் இரண்டு பக்கம் எல்லை இடப்பட்டு தூண் போடப்பட்டிருக்குது இந்த காணி சட்சதுர காணி நான்கு பக்கமும் சட்சதுர காணியாக இருக்குது வீடு கட்டுறதுக்கு மிக முக்கியமாக வடக்கு வாசல் வீடு கட்டுறதுக்கு பொருத்தமான காணியாகத்தான் இந்த காணி இருந்து கொண்டிருக்குது இந்த ஒன்ற பரபு காணியும் பெட்டு காணிதான் இந்த காணிக்கு எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை அதே நேரம் இந்த காணிக்க எந்த ஒரு கிணறுமே வட்டு கிணறோ குழாய் கிணறோ கிடையாது வேண்டவ தான் கிணறை அடித்து கொள்ள வேணும் இந்த காணிக்குரிய மொத்தமான விலை ஒன்றரை பிறப்பம் சேர்த்து எண்பது லட்சம் விலை கதைக்கக்கூடிய விலையாக இருக்குது இந்த காணியை வாங்க விரும்பி நீங்கள் என்ன சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த காணியை வாங்க அப்படி என்ற இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கோ இதே நேரம் உங்களோட காணியல் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்த இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்துங்கோ நீங்கள் இந்த தளம் மூலமாக எந்த ஒரு காணி வீட்ட வேண்டிகையும் அதனுடைய ஆவணங்கள் உறுதியாக தோம்புல செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க அதை நேரம் பணக் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க இது எல்லா வீடியோலயும் சொல்றது இந்த வீடியோலயும் சொல்லி கிடக்குது இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்ததுக்கு நன்றி மீண்டும் இது நல்ல பதிவில சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்